ஆனா பாரத் அந்த மாதிரி டீம் இருந்துச்சுன்னா வச்சுக்கோ.
யோ, ஆஃப் டைமில் போகிற கொஞ்சம் வீடியோ மட்டும் போயிட்டு வந்துடுறேன்.
Toss win by Sound Rose.
அடுத்த ரவுண்ட் இறங்கணும். நான் ஆஃப் டைமில் போயிடுவேன். வீடியோ மட்டும் எடு, வார்ம் பண்ணிட்டு வந்துடுறேன். ஏதோ ஹரியானா இருந்தாரு, ஏன்னா வரலப்பா.
Toss win by Sound Rose, choice score.
ஏதோ உங்க பிள்ளைங்க ரெண்டு.
அவர்கள் கோச் பண்ணும்போது முரளி முரளி கோச்சர்.
ஜூமிங் ஜூமிங்கே வரமான்னு இது.
அப்ப அந்த பக்கம் லைன் நம்பர் யாருப்பா? லைன் நம்பர் இந்த பக்கம் தூக்கி போங்க.
சிறந்த ரைடர் இருக்கும் ஜம்பர் வேறப்பா.
அந்த பக்கம் ஏப்பா லைன் நம்பர் கை தூக்கு.
நீ குச்சி தூக்குனா போதும்பா.
ரெடியா இருக்கணும்பா. ஜிக்கா
direct.
Seven rose
Bonus plus right out.
bonus one.
Third raid.
Third raid one point seven rose.
Sound Rose இரண்டு வெற்றி புள்ளிகளும் ஜிகோ இரண்டு வெற்றி புள்ளிகள்.
Seven division. Time out seven rose.
இரண்டும் அணியினரும் சம வெற்றி புள்ளிகள், இரண்டுக்கு இரண்டு.
Balaji Balaji
நீ ஆடிக்கிட்ட.
அருமையான வெற்றி புள்ளி, நான்கு வெற்றி புள்ளிகள் சவுண்ட் ரோஸ். அருமையான சூப்பர் ரைட்,
seven rose நான்கு வெற்றி புள்ளிகள்.
அருமையான ரைட் சர்மோ அவர்களது அருமையான ரைட்.
அருமையான ஏய் தம்பி தூரம் வந்துரு, வந்துரு, வந்துரு.
செவன் ரோஸ் ஆறு வெற்றி புள்ளிகள், ஜிகா ரெடிமேட் இரண்டு வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆறுக்கு இரண்டு என்ற கணக்கில் சிறப்பாக ஆடிக்கொண்டுள்ளனர்.
மேலே ஏற்றி அதான் அவ்வளோ தூக்கி போய். டேய், அவன் மேலே சொல்ல பாயிண்ட் அவ்வளோ தூக்கி
பாயிண்ட்
அருமையான ஒரு வெற்றி புள்ளி ஜிகா. ஆறுக்கு மூன்று. செவன் ரோஸ் ஆறு வெற்றி புள்ளிகளும் ஜிகா இரண்டு வெற்றி புள்ளிகளும். ஏழுக்கு மூன்று. செவன் ரோஸ் ஏழு வெற்றி புள்ளிகளும் ஜிகா மூன்று வெற்றி புள்ளிகளும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வா அப்போ இங்க வா ஒரு செகண்ட் அவன்கிட்ட வீடியோ
பதிமூணுக்கு ஐந்து.
இந்த எடு. ஓ ஓ தேவடியா அத்தி நீ ஃபோன் எடு அடிச்சுன்னுங்கிறேன்.
மூன்று வெற்றி புள்ளிகள் ஜிகா. Third raid seven rose third raid. Seven rose பதிமூணு வெற்றி புள்ளிகளும் ஜிகா எட்டு வெற்றி புள்ளிகள். Official time out. பா கொஞ்ச நேரம் ஆடி செவன் ரோஸ்
பதினாலு எட்டு.
இரண்டு வெற்றி புள்ளிகள் ஜிகா.
பத்துக்கு சேர் போடுப்பா, சேர் போடு அவங்களுக்கு.
All out. One plus two three point. பதினாலுக்கு பதினாலு இரு அணிகளும் சமக்கு பதினாலு இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
Half time.
Half time all
இரு அணிகளும் சமநிலையில் ஆடிக்கொண்டுள்ளது.
இரண்டு வெற்றி புள்ளிகள் ஜிக்கா. பதினாறுக்கு பதினாலு செவன் ரோஸ் பதினாலு ஜிக்கா பதினாறு. ரைடர் அவுட். பதினேழுக்கு பதினான்கு. அருமையாக ஜிக்கா. பதினஞ்சுக்கு பத்தொன்பது செவன் ரைஸ் பதினஞ்சு ஜிக்கா ராணிபேட் பத்தொன்பது. Favour of Jikka. Super tackle two point. Seven rose two point tackle two point.
சிறந்த டிஃபரன்ஸ் சாம், அருமையான ஒரு ஆங்கிள். பதினேழுக்கு பத்தொன்பது. செவன் ரோஸ் பதினேழு, ஜிகா ராணிபேட் பத்தொன்பது. ஃபேவர் ஆஃப் ஜிகா. சட்டப்பா
ஹலோ.
சட்டப்பா.
ஆ
பதினேழுக்கு பத்தொன்பது ஃபேவர் ஆஃப் ஜிகா.
ஆமாம். ஆ ஆ
பதினேழுக்கு பத்தொன்பது.
அதுதான் ஃபோன் பண்ணால் அட்டை இல்லாமல் கொடுக்க மாட்டேன்றாங்க. அதுக்கு அம்மா இவனு அம்பனா மைக் பேசினான் அம்பன். ஆ சாமி நான் கூப்பிட்டு வந்து அப்பா நாட்டாமக்காரர்கிட்ட பேசி வாங்கிட்டு வந்தேன்.
செவன் ரோஸ் பதினேழு வெற்றி புள்ளிகளும் ஜிகா பத்தொன்பது.
அதுதான் ஃபோன் பண்ணேன்.
பதினேழுக்கு பத்தொன்பது.
இல்லை ஆள்.
Raid seven rose third raid. வாழ்வா சாவா. பாலாஜி உமா எங்க இருந்தாலும் ஸ்டேஜ் அருகே வருவது கேட்டு வருகிறோம். ரைட் அவுட். அடுத்த ஆட வேண்டிய அணி தேர்ட் ரைட். கடைசி ஐந்து நிமிடம். இந்த ஆட்டம் முடிவடைய கடைசி ஐந்து நிமிடம் மட்டுமே உள்ளது. இப்போ ஆடியன்ஸ் கொஞ்சம் இருங்க. All out. Two plus one plus two plus two four point. Jika இருபத்தி நாலுக்கு பதினேழு. அடுத்த ஆடைய அணி பிஆர்ஏ திருவலம் லெசர்மா ப்ளூ ஸ்டார். கடைசி நான்கு நிமிடம் மட்டுமே உள்ளது. இந்த ஆட்டம் முடிவுடைய கடைசி நான்கு நிமிடம். பதினெட்டுக்கு இருபத்தி நாலு. சவுண்ட் ரோஸ் பதினெட்டு, ஜிக்கா ராணிபேட் இருபத்தி நான்கு. ஃபேவர் ஆஃப் ஜிக்கா. பதினெட்டுக்கு பதினான்கு.
Third raid Jikka Ranipet third raid வாழ்வா சாவா. போனஸ் நிமிடம் மட்டுமே உள்ளது. ரைட் அவுட். பத்தொன்பதுக்கு இருபத்தி ஆறு. செவன் ரோஸ் பத்தொன்பது, ஜிகா ராணிபேட் இருபத்தி ஆறு. இந்த ஆட்டம் முடிவடைய கடைசி ஒரு நிமிடம் மட்டுமே உள்ளது. லாஸ்ட் ஒன் மினிட். பத்தொன்பதுக்கு இருபத்தி ஏழு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி செவன் ரோஸ். Official time.
ஒன்பது மணிக்கா? ஸ்கூல் சவாரி போயிட்டு வந்தோமே, ஒன்பதரை ஆயிடும். ஒன்பதரை ஒன்பது முக்கால்.
குஷ்டனா வீட்டுக்கு போய் தூங்குப்பா.
ஹலோ.
ஜி.